வணக்கம் விவசாய சொந்தங்களை. இன்றைய வீடியோ பதிவில் மாடி தோட்டத்தில் மண் தொட்டியில் செவ்வாழையானது நடவு செய்திருந்தோம். அந்த வாழையின் தொட்டியில் தற்போது ஊடுபயிராக புதினா நடவு செய்திருக்கிறோம். அந்த காட்சி பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது செவ்வாழையை பாருங்க நண்பர்களே, அந்த வளர்ச்சியை பாருங்க நண்பர்களே. அடுத்தபடியாக பாருங்க நண்பர்களே, நமது நடவு செய்யப்பட்ட அந்த புதினா கீரையானது தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. ஒரு அருமையான வளர்ச்சியை கண்டுள்ளது. மண் தொட்டியில் ஊடுபயிராக அந்த தொட்டியில் நடவு செய்திருந்தோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம். ஒரு அருமையான வளர்ச்சியை கண்டுள்ளது. மாடி தோட்டத்தில் நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள் நண்பர்களே. ஒரு குறிப்பிட்ட சில நாட்களிலே அதன் வளர்ச்சி விகிதங்களை பாருங்கள் நண்பர்களே. மண் தொட்டியில் செவ்வாழையுடன் புதினா கீரை அந்த காட்சி பதிவு தான் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். மறக்காமல் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.